ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு செட்டிநாடு ஸ்நாக் ரெசிபி தாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மாவு உருண்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்நாக் ஐட்டம், ஓகேங்களா? குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க மக்களே. இதுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய மாவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பாருங்கள், மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்தது. அரை கிலோ சிறுபருப்பு எடுத்திருக்கேன் நான். பாசிப்பருப்புன்னு சொல்லக்கூடிய சிறுபருப்பு. அதை வந்து பொன்னிறமாக நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிஷினில் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா? இது வந்து இதை வந்து நீங்கள் உடச்ச கடலையிலையும் செய்யலாம். உடச்ச கடலைனா நீங்கள் மிஷினில் கொண்டு போய் அரைக்க தேவையில்லை, நீங்கள் வறுக்கவும் தேவையில்லை. அதை அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சிலே பொடி பண்ணிவிட்டு நீங்கள் மாவு ரெடி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரென்ஸு. நான் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன், உடச்ச கடலையிலையும் பண்ணலாம். நீங்கள் உங்கள் இஷ்டம், எதில் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரை கிலோ பாசிப்பருப்பு மாவுக்கு அரை கிலோ சர்க்கரை போடலாம். இன்கேஸ் சுகர் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு நானூறு கம்மியாக போட்டுக்கலாம். அதாவது ஒரு நூறு கிராம் கம்மியாக. அது அது ஃபைவ் ஹண்ட்ரட், இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சரிக்கு சரி வேணுனாலும் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும், ஓகேங்களா? அப்போ ச வெள்ளை சர்க்கரையை வந்து நான் வந்து மிஷினில் அரைக்கல, அதை வந்து வீட்டில் மிக்சிலேயே அரைச்சாச்சு. அரை கிலோ மாவுக்கு நானூறு கிராம் சுகர் எடுத்திருக்கேன். ரெண்டையும் போட்டு ஒரு பெரிய பேசன் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் போதுங்க இந்த ஸ்நாக் ஐட்டம் பண்ணுறதுக்கு. தீபாவளிக்கு இதை ப எங்கள் வீட்டில் டிஃபால்ட்டாகவே இது இருக்கும். சும்மா நாளையுமே நீங்கள் பண்ணி தரலாம், ஓகேங்களா? அது பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட டூ த்ரீ மந்த்ஸு கூட நீங்கள் வெளியில் இருக்கும். டூ த்ரீ மந்த்ஸ் கூட ஜா தாராளமாக நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அதில் தண்ணிலாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்து கெட்டு போகாது. பாருங்கள், பாசி ப பருப்பு மாவும் சர்க்கரையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஷனில் வச்சுருக்கேன். இப்போ என்ன போகிறோன்னா போகிறோன்னா அதில் அதை வந்து நெய்யை வந்து ஹீட் பண்ணி அதில் வந்து ஊற்றி நம்ம வந்து பிடிக்க போகிறோம். அந்த நெய்யை ஊற்றுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விருப்பப்பட்ட என்ன ஸ்நாக்ஸு என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த முந்திரி பருப்புலாம் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் எடுத்தேன். ஆனால் சரி விருப்பம் இல்லை அதுங்களுக்குன்னு நான் போடலை. கிஸ்மிஸ் வந்து இந்த திராட்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிஸ்மிஸ் சொல்லுவாங்க, திராட்சை, இந்த ட்ரை கிரேப் சொல்லக்கூடிய இதை வந்து நான் நெய்யில் வறுத்து போட்டிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் வந்து போட்டிருக்கேன், ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஆச்சி அது என்னது ஆவினில் வாங்கினா நெய், அதை தான் வந்து காய வச்சுருக்கேன். ஓரளவுக்கு நல்லா புகை வர அளவுக்கு காய விட்டுறாதீங்க, அது ரிஸ்க்கு. ஓரளவுக்கு நல்லா காஞ்ச உடனே புகையெல்லாம் வர வேண்டாம், ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு வேண்டாம், ஓரளவுக்கு நல்ல ஹீட் வரும் இல்லையா? அப்போ அந்த நல்லா காய வச்சதை எடுத்து அந்த மாவில் ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கையை வச்சு கிண்டாதீங்க, கொஞ்சம் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேர்ந்துரும். அப்போது நம்ம ஏற்கனவே ட்ரை கிரேப்ஸும் வறுத்து போட்டிருக்கோம், இந்த எண்ணெயும் இந்த நெய்யும் அதில் ஊற்றிருக்கோம்.
இப்போ வந்து இந்த இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு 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 கொடுத்தீங்கன்னா இப்படி வந்துடும். நெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் காய வச்சு ஊற்றிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு முடியல நெய் வாங்க அப்படின்னா பாதி டால்டா கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் கெடுதல் அது உடம்புக்கு, அதுக்காக சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா டால்டா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காதீங்க மக்களே, நல்லா இருக்காது. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சி வைக்கும்போது அந்த ஸ்நாக்ஸை சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. யார் சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிட்ணுன்னு தோணும் உங்களுக்கு. இதுதான் செட்டிநாடு ஸ்பெஷல் மாவு உருண்டைன்னு சொல்லக்கூடியது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you so.